ஓம் சாய்ராம். அன்பான சாய் குடும்ப உறவுகளுக்கு இனிய புத்துணர்ச்சி மிக்க காலை வணக்கம். இன்று மலர்ந்துள்ள இந்த புத்தாண்டானது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் ஆரோக்கியமானதும் சந்தோஷமும் மகிழ்ச்சி நிறைந்ததுமான ஒரு நல்ல ஆண்டாக அமைய வேண்டும். ஆரம்பித்திருக்கின்ற இந்த புத்தாண்டு உங்களுடைய அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஆசைகளும் மிக விரைவில் நிறைவேற வேணும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். சாயப்பா நம்மளுடைய வாழ்க்கையில் அறிமுகமான நாளில் இருந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் எல்லாமே நமக்காக அன்றி நம்மளை சூழ உள்ளவங்களுக்காக முதன்மைப்படுத்தி நாம் அதை செஞ்சுட்டு வர்றோம். காரணம், நமக்காக பிரார்த்திக்கிறதை விட உண்மையான பிரார்த்தனைகள் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்யும்போது நம்ம தேவை என்ன அப்படின்னு சொல்லாமலேயே சாயப்பா அதை நிறைவேற்றி வைப்பார். உங்களுடைய மனங்களில் இத்தனை நாட்களாக பலவிதமான தொய்வுகள், பிரச்சனைகள், இன்னல்கள், கவலைகள் எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் அது எல்லாம் கழிஞ்சு ஒரு புதிய ஒரு நாளில் இன்னைக்கு நீங்கள் காலடி எடுத்து வச்சிருக்கிறீங்க. இன்றைய நாளில் இருந்து நீங்கள் செய்ய போகிற ஒவ்வொரு விஷயமுமே சாயப்பாவுக்கு பிடிச்சதாகவும் இருக்க வேண்டும். அவரை நெருங்குறதுக்கான ஒரு வழிமுறையாகவும் இருக்க வேண்டும். இத்தனை நாளாக நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆரம்பிச்சுட்டு அதை பாதியிலேயே நிறுத்தி இருக்கிறோம். பலவித இடையூறுகள், மாயை வலைகள், இதில் எல்லாம் சிக்குண்டு நாம் ஒரு முடிவை எடுப்போம். எடுத்து குறைந்தது ஒரு 5 நாட்களாவது நாம் அதை பின்பற்றுவோம். ஆனால் இறுதியில் அதை ஒரு மாதமா 2 மாதங்களாக நம்மளுடைய பழக்க வழக்கங்களாக மாற்றினோமோ அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. மீண்டும் அதே புள்ளியில வந்து நிற்போம். அப்போ மாற்றம் எங்கே இருந்து ஆரம்பிக்கும்? நம்ம மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி சாயப்பா கிட்ட வாயளவில் மட்டும்தான் கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் செயலளவில் நாம் அதை கேட்கவே இல்லை, செயற்படுத்தவும் இல்லை. மாற்றம் அப்படின்றது எங்கள் வாழ்க்கையில தேவைன்னா அதை ஆரம்பிச்சு வைக்கிற முதல் படியாக நம்மளுடைய மனம் அதை ஏற்றுக்கொண்டு அதை செயற்படுத்த வேண்டும். ஆனால் அதை விடுத்து நாங்கள் செயற்பாடற்ற சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டும் அவநம்பிக்கை கொண்டும் நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி அவர்கிட்ட மனம் விட்டு கேட்கலாம்? ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஏக்கம் இருக்கும். எல்லாருக்குமே சாயப்பா தன்னுடைய அற்புதங்களையும் லீலைகளையும் காண்பிச்சிட்டு இருக்காரு. ஆனா எனக்கு மட்டும் ஏன் அவருடைய அந்த அற்புதங்கள் லீலைகள் கண்கூடாக பார்க்க முடிகிறது இல்லையே, இதுக்கு என்ன காரணம், ஒரே விரக்தியா இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இத்தனை ஆண்டு காலமும் போயிட்டுது, இனி எங்க நமக்கு இந்த மாதிரியான சந்தோஷம் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்ற எண்ணத்துல இருக்கிறவங்களெல்லாம் இதை கைவிடுங்க. முதல்ல சாயப்பா சொல்ற மொழிகள் என்ன, அவர் எதையெல்லாம் சொல்றாரு, அதை நாம பின்பற்றுகின்றோமா அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். அவர் வாழ்ந்த காலத்துல எதை அதிகப்படியா மக்களுக்கும் தன்னுடைய பக்தர்களுக்கும் பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை கூறியிருக்கிறாரு. அந்த விஷயங்கள்ல முக்கியமான 11 மொழிகள் அவருடைய வாக்குகள் இருக்கின்றன. அது என்னென்ன, அதை எப்படியெல்லாம் நம்ம கடைபிடிக்கலாம், என்ன செய்யணும், இனி வரப்போகின்ற புத்தாண்டு காலத்துல, இந்த வரும் காலத்துல நாம் அதை எப்படி பின்பற்றணும் அப்படின்ற ஒரு சில விஷயங்களையும் நாங்கள் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். முதலாவது உறுதிமொழியா சாயப்பா கூறுறாரு, ஷீரடியில் காலடிப்படும் பக்தனுக்கு வரும் ஆபத்து விலகிவிடும். அதாவது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஏக்கம் இருக்கும். சாயப்பா வாழ்ந்த இடம் ஷீரடி. அந்த ஷீரடிக்கே போனாலே போதும், அவரை பார்த்த மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் அங்க போறதுக்காகத்தான் பிரார்த்தனை செஞ்சிட்டு இருக்கோம். இதுல சொல்றாரு, ஷீரடியில் காலடிப்படும் பக்தனுக்கு வரும் ஆபத்து விலகிவிடும். அவர் வாழ்ந்த, அவர் நடந்து திரிஞ்ச, தன்னுடைய மக்களை சந்திச்ச இடமாகவே ஷீரடி இருக்கு. அந்த இடத்துல நம்மளுடைய கால் பட்டா அவரும் ஆபத்துக்கள் எல்லாம் விலகிடும் அப்படின்னு சொல்றாரு. என் சமாதியின் படி ஏறுபவனின் அனைத்து துக்கங்களும் போக்குவேன். நாம நிறைய தவறுகள் செய்திருக்கலாம், அறியாமல் செய்த தவறுகளாக இருக்கலாம், அறிந்து செய்த தவறுகளாக இருக்கலாம். மாயை வலையில பீடிக்கப்பட்டு என்ன உண்மை அப்படின்னு தெரியாமலே சாயப்பாவை நம்ம அணுகிறவங்களாகவும் இருக்கலாம். ஆனா எது எப்படி இருந்தாலும் சாயப்பா நமக்கு ஏதோ ஒரு தருணத்துல நீங்க இந்த தவறையெல்லாம் இழைக்கிறீங்க அப்படின்னு சுட்டி காட்டி அதை மாற்றிக்கொண்டு ஒரு நல்ல ஒரு மனிதராக மாற்றுகின்ற ஒரு வழியை அவர் ஏற்படுத்துவார். அதான் என் சமாதியின் படி ஏறுபவனின் அனைத்து துக்கங்களும் போக்குவேன் அப்படின்னு கூறுறாரு. நீங்க நான் என்கின்ற அகங்காரத்தோட போனா கூட அதையெல்லாம் ஒடிச்சு அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்றத உணர்த்தி உங்களுடைய துன்பங்களை அவர் விளக்குவாரு. மூன்றாவது உறுதிமொழி, இவ்வுலகை விட்டு என் பூத உடல் மறைந்தாலும் பக்தன் அழைத்தால் ஓடி வருவேன். ஆமா, சச்சரிதத்துல கூட நிறைய வாட்டி கூறியிருக்கிறாரு, நான் உங்களுக்கு உங்கள் முன்னிலையில் பிரசன்னமாகிக் கொண்டுதான் இருக்கின்றேன், நடமாடிக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதோ ஒரு ரூபமாக உங்களுக்கு முன்னால நான் பயணிச்சு கொண்டுதான் இருக்கிறேன்.
யாரு என்னை உள்முகமாக பார்த்து என் மீது அன்பு செலுத்தி என்னை வழிபடுறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே என்னுடைய உடல் இந்த பூமியை விட்டு போனால் கூட நான் அவங்க கூட பேசிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சாயப்பா சொல்கிறாரு. என்னுடைய பக்தன் ஆபத்தான நேரத்தில் அழைச்சா நான் ஓடோடி வருவேன். நீங்கள் பார்த்துருக்கலாம். உங்களுடைய மனம் ரொம்ப ஒரு கஷ்டமான நிலையை நீங்கள் அனுபவிக்கும் போதோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆரோக்கியமான குறைபாடு நேரத்தில் கூட ஏதோ ஒரு உருவத்தில், ஒரு வாசகமாகவோ இல்லை ஒரு பட உருவத்திலேயோ அவர் உங்களை வந்து சந்திச்சிருப்பார். அதை நம்ம அந்த உணர்ந்துக்கிற பக்குவம் இல்லாத மாதிரி மனநிலையில் நாம் இருந்திருப்போம். எப்படின்னு சொன்னால், நமக்கு அந்த நேரத்தில் சாயப்பாவினுடைய வருகை கூட தெரியாத அளவுக்கு நம்மளுடைய துன்பம் கஷ்டம் மிகப்பெரியதாக இருந்திருக்கு. ஆகையால் அவருடைய வரவு நமக்கு வந்து மிக கண்ணுக்கு புலப்படாமலே போயிருக்கலாம். அதைத்தான் சொல்கிறாரு. இந்த பூமியை விட்டு நான் போனால் கூட நீங்கள் அழைச்சா நான் ஏதோ ஒரு உருவத்தில் உங்களை வந்து சந்திப்பேன், உங்களை ஓடி வருவேன், நான் இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு நான் நம்பிக்கை தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. திடபக்தி, நம்பிக்கை, விசுவாசத்துடன் யாசிப்பவன் ஆசையை என் சமாதி பூர்த்தி செய்யும் அப்படின்னு நான்காவது உறுதிமொழியாக கூறுகிறாரு. சில பேர் இருக்காங்க, சரி என்ன செய்யறது, என்னுடைய கஷ்டங்கள் போகணுமே, இவர்கிட்ட சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வழிபடுவாங்க. ஒரு சிலருக்கு 2-3 தருணங்கள் அவர் உணர்த்தி இருப்பார். ஏதோ ஒரு விதமாக மிகப்பெரிய அளவில் ஒரு அவருடைய இருப்பிடத்தை அவர் நிரூபிச்சுட்டே இருப்பார். அப்படிப்பட்டவங்க இவர் தான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி முடிவு கட்டி இவரை தாண்டி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி யார் ஒருத்தர் திட நம்பிக்கை, பக்தி, விசுவாசத்தோடு தன்னை வழிபடுறாங்களோ அவங்களுடைய ஆசை எதுவாக இருந்தாலும் நான் சமாதியிலிருந்து அதை பூர்த்தி செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. ஐந்தாவது உறுதிமொழி, இன்னும் நான் உயிருடன் இருக்கின்றேன் என்று எப்பொழுதும் உணரவும், இதை சத்தியம் என்றறிந்து அனுபவம் பெறுவேன். அதுதான் நான் கூறின மாதிரியே இன்னும் அவர் உயிரோட தான் இருக்காங்க. ஞானிகள், குருக்கள் எப்பவுமே அவர்களுடைய உயிர் இந்த உடல் இந்த பூமியை விட்டு போனாலும் உயிர் இங்கே தான் இருக்கும். மக்களுக்கான முக்தி நிறைய அளிக்கிறதுக்காகத்தான் அவங்களுடைய ஆத்மா இங்கேயே இருக்கும். ஒவ்வொரு ஜீவராசிகள் வடிவிலாகவும் ஒவ்வொரு மனிதர்கள் வடிவிலையும் நம்மளுக்கு உதவி செஞ்சுட்டே இருக்கும். ஆறாவது உறுதிமொழியாக, என்னை சரணடைந்தும் வெறும் கையோடு திரும்பினான் என்ற எந்த பக்தனாவது இருந்தால் அவனை எனக்கு காண்பியுங்கள். யார் ஒருத்தர் முற்று முழுதாக சாயப்பா நீங்க தான் என் வாழ்க்கை முழுக்கமே பார்த்து கொள்ளணும், இனி என் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பில்லை, வர்ற கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அது தாங்கிக் கொள்ளுகின்ற தைரியத்தையோ திட நம்பிக்கையோ எனக்கு கொடுங்க, என்னால் இதுக்கு மேலே வாழ்க்கையில் வர்ற கஷ்டங்களை தாங்க முடியலை, நீங்கள் தான் பார்த்துக்கணும். சந்தோஷமாக இருந்தாலும் அதுக்கு நீங்களே காரணம், கஷ்டங்களாக இருந்தாலும் அதை உங்கள் குழந்தைக்கு அதை தாங்குற மனோதைரியத்தை கொடுங்க சாயப்பா. எதுவாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், உங்கள் காலடியிலேயே நான் இதெல்லாத்தையும் சமர்ப்பிச்சு உங்களுடைய குழந்தையாவே நான் இருக்கேன் சாயப்பா. இது மட்டுமே எனக்கு உண்மையான சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி யார் ஒருத்தர் சரணடைகிறாங்களோ அவங்களுக்கு என்னதான் வாழ்க்கையில கஷ்டம் வந்தாலும் அவங்க வெறுங்கையோடு திரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆபத்து காலத்துல நிச்சயமா அவரை கை தூக்கி விடுவார் அப்படின்னு சொல்லி சாயப்பா சொல்றாரு. ஏழாவது உறுதிமொழியாக, பக்தர் என்னை எப்படிப்பட்ட பக்தியுடன் உணர்கின்றானோ அப்படிப்பட்ட அனுபவங்கள் அவனுக்கு தருவேன். ஆமா, இந்த மாதிரியான நிறைய சந்தர்ப்பங்கள் சச்சரிதத்துல நிறையவே இருக்கு. நம்ம தொடர்ந்து சச்சரிதம் வாசிச்சோமா இருந்தா நிறைய விஷயங்கள் இதை உணர்த்துற, இந்த அர்த்தத்தை உணர்த்துற தருணங்கள் நிறையவே இருக்கு. மேகா அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க மிகச்சிறந்த சிவபக்தர். ஆரம்பத்துல சாயப்பா மீது அவ்வளவு பெரிய ஈடுபாடும் பற்றும் அவருக்கு இருந்ததில்லை. ஏன் அப்படின்னா, ஒரு முஸ்லீம் சமயத்தை சேர்ந்த ஒருத்தரை நான் ஒரு சிவபக்தன், நான் எப்படி வழிபட முடியும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. ஏன்னா அவருக்கு வந்து பெரிய அளவில் கல்வி அறிவோ இது எதுவுமே இருக்கலை. பிறருடைய பேச்சுக்களை கேட்டு, ஓ இவர் வந்து ஒரு முகமதியராக இருக்கிறாரு, இவரை நான் எப்படி வழிபடுறது அப்படின்ற ஒரு மனச்சுருக்கம் அவருக்கு ஏற்பட்டு விட்டது. ஆனாலும் அவருடைய எளிய மனம் அவரை வந்து தொடர்ந்து சிவனை பார்த்ததுக்கு அப்புறமா போய் சாயப்பாவை வந்து வழிபடுறது ஒரு சும்மாவாவது பார்த்துட்டு வருவோமே அப்படின்ற ஒரு எண்ணத்துல போய் வழிபட்டு வருவார். ஆனா அவர் சிவன் மேல வச்சிருந்த அன்பை கண்டு நெகிழ்ச்சி அடைந்த சாயப்பா அவருக்கும் உண்மையான தன்னுடைய அருளை கொடுக்கிறாரு. இப்படி நிறைய விஷயங்கள் அவரோட அகங்காரத்தோட, தன்னுடைய மனதில் ஒரு அகங்காரத்தோட இவரை வழிபடுறதால எனக்கு எல்லாமே நடந்துடுமா அப்படின்னு சொல்லி துவாரகா மாயில கால் வைத்த எல்லோருடைய அகங்காரமே நொடி பொழுதுல அழிக்கப்பட்டு சாயப்பாவினுடைய சரணடைந்திருக்கிறார்கள். நாம எந்த விதமாக சாயப்பாவை ஏற்றுக்கொள்கிறோமோ அதே விதமாக அவர் நம்மளுக்கு காட்சி தருவார், தன்னுடைய அருளையும் கொடுப்பார். யாரையுமே வற்புறுத்துறது கிடையாது. இந்த மாதிரி தான் என்னை வழிபடுங்க, இப்படித்தான் நீங்கள் என்னை தேடி வரணும், இதெல்லாம் எனக்கு நீங்கள் தட்சணையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் யார்கிட்டையுமே கேட்டதில்லை. நீங்கள் எளிமையான பக்தியோட அவரை நினச்சி ஒரு சின்ன உயிரினத்துக்கு நீங்கள் உணவு வச்சா கூட, ஒரு சிறிய பழம் கொண்டு ஒரு வில்வம் இலையோ துளசி இலையோ இதை கொண்டு அவருக்கு நீங்கள் உண்மையான பக்தியோடு சமர்ப்பித்தா கூட அதை அதே விதத்தில் அவ்வாறு ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு எல்லா விதமான ஆசிகளையும் அவர் கொடுப்பார்.
சாயப்பா நிறைய இடத்துல கூறியிருக்காரு, நீங்கள் எவ்வாறு என்னை தரிசிக்கிறீங்களோ அதே விதமாகத்தான் நானும் உங்களை அணுகிறேன். எனக்கு நிறைய ஆண்டு காலமாக என்னை வழிபட்டவனும் ஒன்று தான், ஒரு நொடி பொழுதுல உண்மையாக என்னை அன்பு செலுத்தி வழிபட்டவனும் ஒன்று தான். எல்லாரையுமே நான் சமனாக தான் பார்க்குறேன். எனக்கு அது உயிரினமாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் எனக்கு சமமானவர்கள் அப்படின்னு சொல்லி சாயப்பா கூறியிருக்கிறாரு. எட்டாவது உறுதிமொழியாக, எப்பொழுதும் உங்கள் சுமைகளை நான் சுமக்கின்றேன், என் வாக்கு பொய்யாவதில்லை. ஆமாம், இதே மாதிரியான சந்தர்ப்பங்களும் நடந்திருக்கு. ஒருத்தருக்கு பிளேக் நோய் கட்டிகள் இருக்கும். அந்த பிளேக் நோய் கட்டிகளை தன்னுடைய வழியாக அதை ஏற்றுக்கொள்கின்றார். நிறைய பேருடைய நோய்களை பிணிகளை தன்னில் உள்வாங்கி அவர்களை அந்த துன்பத்திலிருந்து விடுவிச்சிருக்காரு. ஸோ நாம் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும்போது உதிய நாம் மருந்தாக ஏற்றுக்கிறோம். அவர் மசூதி ஷீரடியில் வாழ்ந்த காலத்தில் தன்னுடைய மசூதியில் இலைகள் தழைகள் இவைகள் எல்லாவற்றையும் எரித்து அதை ஒரு பொட்டலமாக தன்னை நாடி வருபவர்களுக்கு அதை பக்தியோடு நம்பிக்கையோடும் கொடுப்பார். இதை நீங்கள் எடுத்துக்கோங்க, இதனால் உங்களுடைய மருந்து உங்களுடைய நோய்கள் குணமடையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதை யார் ஒருத்தர் நம்பிக்கையோடு அதை எடுத்துக்கிட்டாங்களோ அவங்களுடைய நோய்கள் இற்ற வரைக்கும் குணமாகி கொண்டுதான் இருக்கு. அடுத்தபடியாக ஒன்பதாவது உறுதிமொழியாக, நீங்கள் கேட்பது எல்லாம் நான் கொடுப்பேன், என் உதவியையும் அருளையும் அள்ளித்தர நான் காத்திருக்கின்றேன். எல்லாருக்குமே ஏதோ ஒரு தேடல், ஏதோ ஒரு வேண்டுதல், எல்லாமே நிறைஞ்சிருந்தாலும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு தேவைப்படுது. மன நிம்மதியாக இருக்கட்டும். மனிதனுடைய தேவைகள் எப்பவுமே ஒரு முற்றுப்புள்ளியை நோக்கி இருந்ததே கிடையாது, ஒரு தொடர்குறியாவே இருக்கு. வாழ்க்கையில ஏழ்மை நிலையில இருந்தபோது எனக்கு காசு தேவை, வீடு தேவை, என்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான வசதிகள் தேவை என்ற ஒரு தேடல் இருக்கும். இதையெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமே இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கான உறவுகள் நமக்கு தேவை. இந்த உறவுகள் எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமா அவனுக்கு இல்லாம போறது நிம்மதி. இந்த நிம்மதியை நோக்கியோ எல்லா வசதிகளும் இருக்கும். ஆனா அந்த நேரத்துல அவனுக்கு ஆரோக்கியம் இல்லாம போயிடும், மன நிம்மதி இருக்காது. அதை முழுமையாக அனுபவிப்பதற்கு அவர்களோடு உறவுகள் இருக்காது. அப்போ எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல ஏழ்மை நிலையில இருக்கும். ஒருத்தர் காசு பணத்துல ஏழ்மையா இருந்தா இன்னொருத்தர் சந்தோஷத்துல ஏழ்மையா இருக்காங்க, இன்னொருத்தருக்கு ஆரோக்கியத்துல ஏழ்மையா இருக்காங்க. ஏதோ ஒரு விதத்துல இந்த மனிதர்கள் ஏழ்மை நிலையில் கடவுளை நோக்கி ஈர்க்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
அவர்கள் ஒரு கோயிலை தேடி வருகின்றார்கள். சராசரி மனிதனிலிருந்து வசதி படைத்த மனிதர்கள் வரை கோயிலை நோக்கி அணுகுகின்றார்கள் என்றால் அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றப்பட வேண்டும். எனக்குள் ஒரு தேவை இருக்கின்றது, எனக்குள் ஒரு தேடல் லட்சியம் இருக்கின்றது, அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுங்கள் அப்படி என்கின்ற ஒரு மனுவோடு தான் நாம் எல்லோரும் சாயப்பாவினை நெருங்குகின்றோம். அப்படி இருக்கையில் நீங்கள் கேட்டது எல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு எது தேவையோ, தக்க தருணத்துல எது நியாயமான தேவைகளாக இருக்குதோ அதை நான் தாமதமானாலும் நிறைவேற்றி கொடுப்பேன். என் உதவியையும் அருளையும் அள்ளித்தரதுக்கு தான் நான் உங்களுக்கு காத்துட்ருக்கேன். அப்படி அது கிடைக்கலன்னு சொன்னால் அது ஏதோ ஒரு நன்மையாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சாயப்பா கூறுறாரு. 10வது உறுதிமொழியாக, பக்தியுடன் என் மொழிகளை மனதில் ஏற்றுபவனுக்கு நான் கடன் பட்டவனாவேன். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு தரப்பட்ட பணிகள் அமைக்கப்படுகின்றன. ஒன்று சாயப்பாவினுடைய புகழை பாடல்களாக பாடுறது, அவருடைய நாமங்களை ஜெபிக்கிறது. இந்த மாதிரியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பணிகள். யாரெல்லாம் சாயப்பாவுடைய மொழிகளை ஏற்று அதன்படி நடக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கடன் பட்டவனாக இருக்கின்றேன். எந்த ஒரு நிலையிலும் அவர் தன்னுடைய பக்தனை, உண்மையான பக்தனை கைவிட மாட்டேன் என்கின்றார். அடுத்தபடியாக 16வது திருமொழியாக, என் திருவடிகளை அடைந்த பக்தன் பெரும் பாக்கியவான் ஆவான். யார் ஒருவன் என்னை நோக்கி வருகின்றானோ அவன் பெரும் பாக்கியம் படைத்தவனாக இருக்கின்றான் அப்படின்னு சொல்லி சாயப்பா கூறுறாரு. இந்த 11 உறுதிமொழிகளுமே சாயப்பா நமக்காக கொடுக்கப்பட்டது. இது என்னைக்குமே பொய்யானது கிடையாது. அப்படி பொய்யாகிறது அப்படின்னு சொன்னா நமக்குள்ள ஏதோ தவறு இருக்கு, அவரை நோக்கி நாம செல்லாம வேற ஏதோ பாதையை நோக்கி நாம நகர்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் அர்த்தம். ஆகிய அன்பான சாய் குடும்ப உறவுகளே, இந்த நல்ல நாளை உங்களுக்கு நான் சாயப்பாவினுடைய 11 திருமொழிகள் கூறியிருக்கேன். இதை நீங்க கேட்டு தினமும் அவருடைய நாமத்தை ஸ்மரணை செய்து உங்களுடைய வீடுகளில் உள்ள உங்கள் உறவுகளுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு சாயப்பாவினுடைய ஆசீர்வாதம், ஆரோக்கியம், சந்தோஷம், நிம்மதி இது எல்லாமே குறைவில்லாமல் செழிப்பாக கிடைக்க வேணும். என்னைக்குமே நிம்மதியோடு நீங்கள் எல்லாரும் இருக்கணும். இன்னும் இன்னும் நாம் சாயப்பா கிட்ட நெருக்கமாக போயிட்டே இருக்கணும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அவர் மீது வச்ச நம்பிக்கையும் நம்ம கொண்டிருக்கிற பொறுமையும் என்றைக்கும் குறையக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்காகவும் நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். சாயப்பாவோட பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும். இன்றைக்கு போல என்றைக்குமே உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை செய்கின்றேன். ஜெய் சாய்ராம்.